ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலே ஓரொரு ஆழ்வாராக பாவிக்கப்படுகிற கோபிகைகளை நாச்சியார் தானே அவரவர்களுடைய கிரகங்களுக்கு போய் துயிலெழுப்புகிறாள் என்று நாம் அனுபவித்து கொண்டு வருகிற கிரமத்திலே இன்னைய தினம் நாம் அனுபவிக்கவிருக்கிற 12வது பாசுரத்தாலே பொய்கை ஆழ்வாரையும் மதுரகவி ஆழ்வாரையும் துயிலெழுப்புகிறாள் என்பதாக அனுபவிக்கவிருக்கிறோம். அதற்கு முன்னமே சென்ற பாசுரத்துக்கும் இப்பாசுரத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பென்னான்னு பார்க்கணும். சென்ன பாசுரத்திலே கத்துக்கரவை கணங்கள் பலகரந்து என்ன இப்படி அந்த கோவலர்கள் ஆயர்களுடைய வியாபாரம், அவர்கள் பண்ணக்கூடிய செயல், அவர்களுடைய கர்மானுஷ்டானம் என்ன, மாடு கன்றுகளையெல்லாம் கறத்தல், அவைகளை மேய்த்தல் அப்படிங்கிறது அவ பால் கறந்தார்கள் அப்படிங்கிற விஷயம் காட்டப்பட்டது. இன்னும் நாம் பார்க்க போகிற 12வது பாசுரத்திலே தங்களுடைய அந்த தர்மானுஷ்டானத்தை செய்யாத ஒருத்தரை பற்றி தெரிவிக்கப்படுறது. கனைத்திளம் கத்தெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும். பால் கறக்கிறதுக்கு ஆள் இல்லை, அவர் எங்கேயோ போயிட்டார். அதனால என்னாச்சுன்னா கனைத்திளம் கத்தெருமை கண்ணுக்கு இறங்கி அந்த கன்று குட்டிக்காக இறங்கி அந்த எருமை அது என்ன பண்ணித்துன்னா நினைத்து முளை வழியே நின்று பால் சோர, தானே அந்த தன்னுடைய அந்த மடியிலிருந்து பால் சுரக்கிறது, அது கொட்டிகிட்டே இருக்கு. அதை சாப்பிட்றதுக்கு கண்ணு கொட்டியும் இல்லை, அப்படி இருக்கிறதா நினச்சுன்னு அது கொட்டிகிட்டு இருக்கு, கறக்கிறதுக்கும் ஆள் இல்லை. அதனால என்ன ஆயிடுத்துன்னா நனைத்தெல்லாம் சேராக்கும், ஆகமெல்லாம் சேராயிடுத்து, நனைஞ்சு போய் சேராயிடுத்து அப்படின்னு ஆண்டாள் தெரிவிக்கிறான். ஏன் அந்த பால் கறத்தல் அப்படிங்கிற அந்த கர்மாவை பண்ண வேண்டியவர் அவர் எங்கே போனார், யார் அவர் அப்படின்னு பார்த்தோமேயானால் நற்செல்வன். அவர் நல்ல செல்வந்தர். என்ன நல்ல செல்வந்தர்னா எப்படிப்பட்டவர்? நிறைய பணம் காசு இருக்கு, நாளே இப்படி பாலெல்லாம் வேஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு விட்டுட்டாருன்னா அந்த செல்வம் கிடையாது. இவர் எப்போதும் எல்லா காலத்திலேயும் கண்ணனோடு கூடவே திரியிறவர், அப்படிப்பட்டவர். அதனால அவர் நற்செல்வன். அந்த நற்செல்வன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா பெரியாழ்வார் அருளி செய்கிறார். சுரிகையும் தெரிவில்லும் செண்டு கோலும் மேலாடையும் தோழன்மார் கொண்டோட ஒரு கையால் ஒருவன் தன் தோளையூன்னி. கண்ணன் மாடு மேய்ச்சிட்டு திரும்ப எழுந்துள்ளார். மாடு மேய்க்கிறதுக்கு தினந்தோறும் கார்த்தால போறார், சாயங்காலம் திரும்புகால் எழுறார். அப்படி அவர் திரும்புகால் எழும்போது போகும்போதெல்லாம் கண்ணன் என்ன பண்ணுவாராம், தன்னுடைய ஒரு திருக்கரத்தை எடுத்து தோழன் ஒருத்தருடைய தோளில் போட்டுவார். அந்த தோழன் தான் நற்செல்வன். அவர் பேர் நற்செல்வன் கிடையாது. நான் அந்த அவருக்கு அந்த கையை தூக்கிக்கும் போது அந்த தோள் ஊன்னி கொள்ளும்படியான கைங்கரியம், அதை பண்ணக்கூடிய அந்த கைங்கரியமாகிற செல்வத்தை உடையவன். அப்போ நான் பால் கறக்கிற நேரத்தில் பெருமாள் எழுடுறார். பெருமாள் எழுறதுனால நான் அவருக்கு வீட்டு தோள் கொடுக்கணுமோ இல்லையோ, அதுதானே கைங்கரியம். அப்ப பால் கறக்கிற நேரத்தில் அந்த கர்மாவை பண்ண வேண்டிய நேரத்தில் கைங்கரியம் பண்றதுக்கு இவர் போயிடுறார். அது போயிடுறதால பால் தன்னடையே இந்த எருமையானது பால் கறந்து நனைத்தில்லம் சேராக்கிடுறது. இப்படி பண்ணலாமா சுவாமி? கர்மானுஷ்டானம் அவர்களுக்குன்னு ஏற்பட்டிருக்கிற கர்மாவாச்சே பால் கறக்கிறது, அதை விட்டுட்டு போய் கண்ணனிடத்துல சேரலாமோ அப்படின்னு கேட்டால், இப்படி அந்த கர்மானுஷ்டானத்தை விட்டுட்டு கண்ணனிடத்துல போய் அந்த கைங்கரியத்தை சம்பாதிச்சுக்கணும். பால் கறக்கிறது எப்போ வேணா கறந்துக்கலாம். இப்படி கீழ்பாசுரத்துல அந்த பால் கறத்தல்னு சொல்லப்படுகிற அவருக்குன்னு இருந்ததான அந்த கிருத்தியம் அதை சொல்லி அது செய்யாததை இந்த பாசுரத்துல சொல்றான். இப்ப இதனால ஆண்டாள் என்ன சொல்றா, கர்மானுஷ்டானத்தை விட்டுடலாம்னு சொல்றாளான்னா அப்படி சொல்லலை. ரொம்ப ஆச்சரியமா இது கவனிக்கணும். அப்ப கர்மானுஷ்டானத்துல ஊன்னி இருக்கிறவர்கள் சில பேர் இருக்கிறார்கள். பகவத் பாகவத கைங்கரிய நிஷ்டையால கர்மானுஷ்டானத்துக்கு அவகாசம் இல்லாமல் அதை செய்யாது இருக்கிறவா பல பேர் இருக்கிறார்கள். அப்படின்னு இப்படி ரெண்டு விதமான அதிகாரிகளை பத்தி இப்ப முதல் அதிகாரிகள் கர்மானுஷ்டானம் பண்றவாளையெல்லாம் கத்துக்கிறவையில சொன்னான். கர்மானுஷ்டானம் பண்றதுக்கு அவகாசம் இல்லாத போனவர்கள், அதை விட்டுட்டவர்கள் கிடையாது. இதை விட்டுட்டா நம்ம கைங்கரியம் காப்பாத்திடும் அப்படின்னு அதை விட்டுட்டு போனவர்கள் கிடையாது. கர்மானுஷ்டானம் செய்யறதுக்கு அவகாசம் பெறாதபடி கைங்கரியத்துல இழிந்திருக்கிறவர்கள், அவர்களை பத்தி இந்த கனைத்தளங்கத்திருமைங்கிற பாசுரத்துல சொல்றான். இப்போ ரெண்டு பேர்ல யார் உயர்ந்தவர்கள்னா ரெண்டு பேருமே பகவதாராதன ரூபமான கர்மங்களை பண்றவர்கள் தான். ஒருத்தர் நேரடியா பண்றார், ஒருத்தர் தேவதாந்தர்யாமி ரூபமா பண்றார். அதான் ஆச்சாரிய ஹிருதயத்துல நாயனாரும் தெரிவிக்கிறார். ஜாத்தியாசிரம தீட்சைகளில் பேதிக்கும் தர்மங்கள் போலே அத்தாணிச்சேவகத்தில் பொதுவானது நிகழ்வும்.
இது நாயனார் அருள் செய்கிற வார்த்தை. என்னன்னா இது ஜாதி ஆசிரம தீட்சைகளில் இப்படி ஒரு ஒரு ஜாதி ஒரு ஒரு ஆசிரமம் இதுல ஏற்பட்டிருக்கக்கூடிய தர்மங்கள், ஒரு ஒரு ஜாதி ஒரு ஒரு ஆசிரமம் ஒரு ஒரு தீட்சை ஒரு ஒரு யாகத்துக்கும் ஒரு ஒரு விதமான நியமங்கள் சொல்லப்பட்டிருக்கோ இல்லையோ, இப்படி ஒன்னொன்றுத்துக்கும் வெவ்வேறு விதமான நியமங்கள் இருக்கோ இல்லையோ, அது மாதிரி அத்தாணி சேவகத்தில் இப்படி இதெல்லாம் இந்த கர்மானுஷ்டானத்துல ஈடுபட்டிருக்கிறவர்களுக்கு இப்படிப்பட்ட தர்மங்கள் விதவிதமான தர்மங்கள்லாம் இருக்கு. அத்தாணி சேவகம் அந்தரங்க கைங்கரியம். எப்படிப்பட்ட கைங்கரியம்னா எம்பெருமான் பக்கத்திலே இருக்கிற கைங்கரியம். சும்மா நம்மளும் கோயிலுக்கு போனோம் வந்தோம் அப்படிங்கிற போல இல்லாம நம்ம போனோம் பெருமாள் பக்கத்துல நின்று ஒரு கைங்கரியம், முக்கியமான கைங்கரியம் அப்படிங்கிறது கொடுக்குறாரோ இல்லையோ பெருமாள். இப்படிப்பட்ட அத்தாணி சேவகத்தில் பொதுவானது நழுவும். இப்படி இந்த கர்மானுஷ்டானம் பண்ணணுங்கிற அந்த ஒரு நியம விதியானது உறங்குவான் கைப்பண்டம் போலே தன்னடையே நழுவும். கையில எதையோ பிடிச்சிட்டு நான் தூங்கி போயிட்டேன் அப்படின்னா தன்னடையே நன்னா தூங்கிட்டேன்னா தானே அது கையை விட்டு நழுவி போயிடுறதோ இல்லையோ, அது மாதிரி இதெல்லாம் நழுவி போயிடும். அப்ப கர்மானுஷ்டானமானது கைங்கரியத்தால கை நழுவி போயிடுமா அப்படின்னா அதுக்கு அப்ப பாருங்க, கை நழுவி போகும் பொதுவானது நழுவும்னு சொல்லியிருக்கார் நாயனார். விட்டுடலாம், நம்ம விட்டுடலாம்னு சொல்லலை. இப்ப பெரியோர்கள் நம்ம பூர்வாச்சாரியாள்லாம் கைங்கரியத்தை நன்னா பார்த்துட்டார்கள். நன்னா கைங்கரியங்கள்லாம் நடக்கணும். பிழலோகாச்சாரியர் ரொம்ப ஆச்சரியமா சொல்லுவார், இந்த அர்ச்சாவதாரத்தினுடைய சௌகுமாரியம், கலியுகத்தினுடைய கொடுமை, இதெல்லாம் பார்த்தோம்னா நம்மெல்லாம் ஊனும் உறக்கத்தையும் விட்டுட்டு கைங்கரியத்தை பார்க்க போயிடணும். அப்ப அவளை கர்மானுஷ்டானங்களே பண்ணலையா சுவாமி அப்படின்னா பண்ணார்கள், கர்மானுஷ்டானம் பண்ணார்கள். எதுக்காக பண்ணார்கள் அப்படின்னா அது லோக சங்கிரகார்த்தமாக. ஏன்னா கைங்கரியத்தில் ஈடுபட்டிருந்தாலும் இவாள்லாம் சந்தியாவனாதிகள் முதலான கர்மங்கள் அவரவர்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த வர்ணாசிரம தர்மோச்சிதங்களான கர்மங்களை ஏன் பண்ணார்கள்னா அப்பதான் பிறர் இவர்களை பார்த்து பண்ணுவார்கள். சுவாமி எம்பெருமானார் தாம் பரமபதிக்கிற நாள் பர்யந்தம், பரமபதிக்கிற நாள் பர்யந்தம் 120 நட்சத்திரமாச்சே, அன்னைக்கு கூட கொள்ளக்கரைக்கு எழுந்தருளி சந்தியாவந்தனம் செய்தருளினார் என்று குரு பரம்பராதிகள் எல்லாம் பார்க்கிறோம். அதனால என்ன தெரியறது இப்போ? ஏன்னா கர்மானுஷ்டானங்களை நம்ம விட்டுடக்கூடாது. ஆனா கைங்கரியம்னு வரும்போது அதுக்கு பிராதானியம் கொடுக்கணும். கூரத்தாழ்வானுடைய ஒரு சரித்திரம் சொல்லுவாள். ஆழ்வான் ஒரு சாயங்கால வேளையில அப்படியே திருவீதியில எழுந்துருளினார் தம் சிஷ்யர்களோட ஒரு சில பேரோட. அப்போ ரெண்டு பேர் திருவீதியில நன்னா அருளிச்செயல் சேவிச்சுட்டு இருந்தான், திவ்ய பிரபந்தங்கள்லாம் சேவிச்சுட்டு இருந்தான். அது கேட்டுட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தார். என்னமா சேவிக்கிறா, இப்படி இவ்வளோ பாவமா சேவிக்கிறார்களே, அருளிச்செயல் ஆழ்வார் என்னமா பாடியிருக்கார் இந்த பாசுரங்கள்னு அங்கேயே நின்றுட்டார். அச்சு சாயங்காலம் எடுத்து ஒரு சிஷ்யர் அவரை கூப்பிட்டு ஞாபகப்படுத்தினார், சுவாமி சந்தியாவந்தனம் பண்றதுக்கு நாழி ஆகிறது சுவாமி அப்படின்னு ஞாபகப்படுத்தினார். அப்போ கூரத்தாழ்வான் சொன்னார், அப்படி சந்தியாவந்தனம் பண்ற நேரம் தாமதிச்சு போயிட்டா கூட பிராயஷ்சித்தார்க்கியம்னு ஒன்று பண்ணி அதுக்கப்புறம் சந்தியாவந்தனம் பண்ணிக்கலாம், அதுக்கு பிராயஷ்சித்தம் இருக்கு. ஆனா கைங்கரியத்தை இந்த வேலைக்கு விட்டுட்டோம்னா நமக்கு பிராயஷ்சித்தம் கிடையாது. ஏன்னா இந்த வேலை கைங்கரியத்தை விட்டுட்டோம்னு வச்சுப்போம், மின்னின் நிலையில மண்ணுயிராக்குகள் எப்ப யாருக்கு என்ன ஆகும்னே தெரியாது.
ஆகையினாலே இப்படிப்பட்டதான இந்த கைங்கரியத்துக்கு நம்ம பிராதானியம் கொடுக்கணும். அப்போ இந்த கர்மானுஷ்டானம் கூட இருக்கணும், ஆனா கைங்கரியம் பிரதானமா இருக்கணும். இதுதான் நம்முடைய பூர்வாச்சாரியார் காண்பிச்சார். அதனாலதான் இந்த கர்மானுஷ்டானங்கிற விஷயத்தை முதல்ல சொல்லி, அது தவிர கைங்கரியம், பகவத் கைங்கரியம், எம்பெருமானுடைய பிரீத்திக்கு அனுகுணமான கைங்கரியம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். ஏன்னா கர்மானுஷ்டானங்களால் என்ன பண்றோம்னா பகவத் எம்பெருமானுடைய முகோல்லாசத்துக்காக தான் பண்றோம். ஆனா அதெல்லாம் எப்படி பண்றோம்னா ஏதோ ஒரு தேவதாந்தரியாமியா இருக்கிற எம்பெருமானுக்கு பகவத் ஆராதனை ரூபமா போயிடுறது. அதுவும் எம்பெருமானை தான் போய் சேர்றது, இல்லைன்னு சொல்லலை. ஆனா கைங்கரியம் அர்ச்சாவதாரத்துல எம்பெருமானுக்கு பண்றதுங்கிற கைங்கரியம் இல்லாம அவனை நேரா போய் எம்பெருமானிடத்துல பண்றோமோ இல்லையோ, இப்ப அதுக்கு தானே நம்ம பிராதானியம் கொடுக்கணும். என்ன இப்படியாக ஆண்டாள் இப்பாசுரத்தாலே நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறாள். அப்போ கைங்கரியத்துக்கு பிராதானியம் அதை கொடுக்கிறவர் தான் நற்செல்வன் அப்படின்னு காண்பிக்கிறார். இப்படிப்பட்ட நற்செல்வன் தானே சுவாமி எம்பெருமானார். இப்படி நற்செல்வன் எம்பெருமானார் தான் என்னும் ஒரு சுவாபதேசம். இப்ப இப்பாசுரத்தாலே பொய்கையாழ்வாரும் மதுரகவியாழ்வாரும் எவ்வாறு எழுப்பப்படுகிறார்கள், எப்படி அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள் அப்படின்னா நற்செல்வன் தங்காய்னு சொல்லியிருக்காளோ இல்லையோ, அப்படிப்பட்ட அந்த ஒரு நற்செல்வனுடைய சகோதரியா இருக்கிற ஒருத்தியை எழுப்பக்கூடிய பாசுரம் இது. இந்த தங்காய், அந்த தங்காய்ங்கிற அந்த ஒரு விஷயம்தான் பொய்கையாழ்வாரை எழுப்புற பாசுரமாக அமைந்திருக்கிறது. இது மதுரகவியாழ்வாருக்கும் பொருந்தது. அது எப்படிங்கிறத பின்னாடி சொல்ல போறேன். இப்படி அந்த கனைத்திளம் கத்தெருமை கண்ணுக்கு இறங்கி, இந்த எருமை அப்படிங்கிறதுக்கு சம்ஸ்கிருதத்துல மகிஷின்னு ஒரு சப்தம் உண்டு. இந்த மகிஷிங்கிற சப்தத்துக்கு எருமைன்னு அர்த்தம் உண்டு, மகிஷி மனைவின்னு ஒரு அர்த்தம் உண்டு. அப்ப தேவதேவ திவ்ய மகிஷின்னு பிராட்டியை கொண்டாடுறோம் நம்ம. அப்ப பெரிய பிராட்டியார் தேவதேவ திவ்ய மகிஷி, அந்த மகிஷியை ஒத்தவர் இந்த ஆழ்வார். அப்ப அந்த எருமைங்கிற வார்த்தையினால எருமைன்னு அர்த்தம் பண்ணிக்க கூடாது. மகிஷின்னு சொல்லப்படுறதான அந்த மனைவிங்கிற சப்தம் பெரிய பிராட்டியாரோட ஒத்தவர் இந்த பொய்கை ஆழ்வார். ஏன் பெரிய பிராட்டியாரோட ஒத்தவர்னா, பெரிய பிராட்டியார் பூமன்னு மாது பங்கைய மாமலர் பாவை என அந்த தாமரப்பூவையே பிறப்பிடமாக உடையவர். அதுபோல இவ்வாழ்வாரும் வசனமலர் கருவதனில் வந்தமைந்தான் வாழியே, ஒரு பொய்கையில போத்த தாமரப்பூவில அவதாரம் பண்ணினவர். அதனாலே இந்த பெரிய பிராட்டியாரோட ஒத்தவர் இவ்வாழ்வார் அப்படின்னு தெரியாது. ஆழ்வார் கன்றுக்கு இறங்கி, இப்ப கட்டெருமையாயிருக்கிற ஆழ்வார் கன்றுக்கு இறங்கி அவர் ஸ்ரீசூக்திகளை அருளிச்சீர நாம தான் கேட்டுக்க போறோம், நம்ம தான் கன்றுகள். இப்ப நமக்கெல்லாம் இறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோற, இப்படி எம்பெருமானுடைய குணானுபவங்களை எல்லாம் நினைத்து கன்றுக்கு இறங்கி கன்றுகளான நம்போல்வாருக்கெல்லாம் இறங்குகிறார். ஏன்னா வையத்தடியவர்கள் வாழ அருந்தமிழ் நூத்தந்தாதி படிவிளங்கச் செய்தான் பரிந்து. ஆர் பண்ணா பொய்கை பிரான். பொய்கை ஆழ்வார் பண்ண பிரபந்தம் முதல் திருவந்தாதி எதுக்குன்னா வையத்தடியவர்கள் வாழ நம்போழ்வாருக்கு தான். அதனால இப்படி நினைத்து முறை வழியே நின்று பால் சோர இப்படி ரொம்ப ஆச்சரியமாக நம்போல்வாருக்காக ஸ்ரீசூக்திகளை கொடுத்தார். அருளிச்செயலை முத முதல்ல துவங்கி வச்சாரோ இல்லையோ, இவர் வாயிலிருந்து தான் அருளிச்செயல் முதன் முதலிலே வெளிப்புறப்பட்டது. இப்ப அந்த திராவிட வேதம்ங்கிறது ஏதோ புதுசா எழுதி வச்சது கிடையாது. ஆழ்வார்கள் யாருமே தங்கள் பிரபந்தங்களை ஏடுபடுத்தி எழுதி வைக்கல. எல்லாம் எம்பெருமான நினைத்தவாறே உள்ளடங்காத பகவத் அனுபவம் பாசுரங்களாக வெளிப்புறப்பட்டன. இது சம்ஸ்கிருத வேதம் எப்படி அனாதியோ அதுபோல திராவிட வேதமும் அனாதியான ஒரு விஷயம்தான். அந்த அனாதியான விஷயத்தை பிரகாசப்படுத்தினவரே இவ்வாழ்வார் தானே. இப்படிப்பட்ட ஆழ்வாரை எழுப்புறாள் ஆண்டாள். இவ்வாழ்வாரால தான் திராவிட வேதமானது பிரகாசித்தது. இவ்வாழ்வாராலே தான் திருக்கோவலூர் அருளிச்செயலுக்கு அவதார ஸ்தலம் அப்படிங்கிற பேர் அதுக்கு ஏற்பட்டது இல்லையோ. இப்படிப்பட்ட ஆழ்வாரையும் எழுப்பினாள் இப்பாசுரத்தாலே. நற்செல்வன் தங்காய், தங்காய்னா இந்த இடத்துல தங்காய் தங்கைங்கிறது தம் கைன்னு பிரிச்சுக்கணும். அப்போ இவ்விடத்துல நற்செல்வன் என்று சொல்லப்படுறவர் சுவாமி நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வாருக்கு கையாக இருக்கிறவர் என்பதாக மதுரகவியாழ்வாரையும் துயிலெழுப்புகிறாள் என்று கொண்டு இப்படி பொய்கையாழ்வார் மதுரகவியாழ்வார் இருவரையும் இப்பாசுரத்தாலே ஆண்டாள் துயிலெழுப்பினாள் என்று நாம் அனுபவிக்கிறோம். ஆக ஆறாவது பாசுரம் தொடங்கி இந்த 12வது பாசுரத்தளவும் தம்முடைய திருத்தகப்பனாரும் ஆச்சாரியருமாயிருக்கிற பெரியாழ்வார் தொடக்கமாக அவரிலிருந்து பின்வரிசையில வந்து இப்ப பொய்கையாழ்வார் அளவும் வந்து மதுரகவியாழ்வாரையும் சேர துயிலெழுப்பினாள் ஆண்டாள் என்பதாக பார்க்கிறோம். மேலுள்ள 3 பாசுரங்களாலே தானுக்கு பிற்பட்ட ஆழ்வார்கள் 3 பேர் இருக்கார்களே, தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார், இவர்களை அடைவே எழுப்புவதாக ஆண்டாள் துயிலெழுப்பை இப்ப புறப்படுகிறாள். ஆக அவ்வ அனுபவத்தை மேலுள்ள நாள்களிலே நாம் அனுபவிப்போம். கனைத்திளங்கத்தெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முளைவழியே நின்னு பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பத்தி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செத்த மனத்துக்கினியானைப் பாடவும் நீவாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.